வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் வைணவ திவ்ய தேசத்தில் ஒன்றாக இருக்கும் திருநாங்கூர் அருகாமையில் இருக்கும் திருப்பார்த்தன்பள்ளியில் அருள்பாலிக்கும் பார்த்தசாரதி பெருமாள் திருக்கோயில் இன்று நம்ம காண இருக்கிறோம். சுவாமியோட அழகும் கோயிலோட அழகும் மிக ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில். கோயிலை சுற்றி பார்த்து கொண்டு சுவாமியை வணங்கி கொண்டு தாயாரை தரிசனம் செய்து கொண்டு தல வரலாறு கேட்கலாம். வீடியோ ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். வாங்க தல வரலாறு கேட்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் பார்த்தசாரதி பெருமாள் பார்த்தன்பள்ளி திருநாங்கூர். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் பார்த்தசாரதி பெருமாள், தாயார் செங்கமலவல்லி தாயார். தீர்த்தம் கட்க புஷ்கரணி தீர்த்தம், கங்கா தீர்த்தம். பார்த்தன் அர்ஜுனனை குறிக்கிறது. பார்த்தன் பள்ளி என்பது அர்ஜுனனுக்கான இடம். கிருஷ்ணர் பார்த்தசாரதி பெருமாளாக அர்ஜுனனுக்காகவே இந்த கோவிலுக்கு வந்தார். மகாபாரத காலத்தில் அர்ஜுனன் தெற்கு நோக்கி வந்தான். ஒரு நாள் வேட்டையாடும் போது அவருக்கு தாகம் ஏற்பட்டது. அகஸ்திய முனிவர் இந்த இடத்தில் தவம் செய்து கொண்டிருந்ததால் அர்ஜுனனின் முனிவரை அணுகி சிறிது தண்ணீர் கேட்டார். அகஸ்தியர் தனது கமண்டலத்தில் இருந்து தண்ணீரை ஊற்றினார். ஆனால் அது அர்ஜுனனின் கைகளை தொட்ட கணத்தில் மறைந்தது. இது ஒரு தெய்வீக நாடகம் என்பதை தனது பார்வையின் மூலம் உணர்ந்த அகத்தியர் பாண்டவர்கள் கிருஷ்ணனிடம் தங்கள் தேவைகளை நிறைவேற்றியது யார் என்று கேட்டபோது அகஸ்தியர் கிண்டல் செய்யும் விதமாக அவரிடம் தண்ணீர் கேட்டதற்காக அர்ஜுனனை கண்டித்தார். உடனே அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் பிரார்த்தனை செய்தார். அவர் உடனடியாக இங்கு வந்து தனது வாளை பயன்படுத்தி தரையில் வெட்டினார். உடனே கங்கை நதி அங்கு ஓட ஆரம்பித்து கோவில் குளமாக மாறியது கட்க தீர்த்தம். இங்குள்ள பெருமாள் குருசேத்திரத்தில் இருந்து வந்ததாக நம்பப்படுகிறது. ராமாயணத்தில் தசரத மன்னன் இங்கு புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தான். அதன் போது விஷ்ணு தனக்கு மகனாக பிறப்பார் என்பதை உணர்ந்தான். அதனால் அவர் இறைவனின் தரிசனத்தை விரும்பினார். விஷ்ணு ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் யாக நெருப்பிலிருந்து தோன்றினார். கோவிலில் உள்ள சிற்பங்களில் ஒன்று விஷ்ணுவின் ஒரு கால் நெருப்பிலும் ஒரு கால் வெளியேயும் இருப்பதை சித்தரிக்கிறது. இங்குள்ள பெருமாள் பார்த்தசாரதியாக திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி பெருமாளுக்கு மாறாக நான்கு கரங்கள் கொண்டவர். இங்குள்ள பெருமாளுக்கு இடுப்பில் பெல்ட்டில் குத்தாட்டம் உள்ளது. இது மேற்கு நோக்கிய ஆலயம். இக்கோவிலில் இரண்டு அரிய மூர்த்திகள் உள்ளன. ஒன்று கீதோபதேசம் காட்சியில் கிருஷ்ணனுடன் அர்ஜுனன், மற்றொருவர் கோலவில்லி ராமர். அவர் எங்கும் கேள்விப்படாத கர்ப்ப கிரகத்தில் இருக்கிறார். நாங்கூர் ஏகதேச திவ்ய தேச கோயில்களில் திருமங்கையாழ்வார் அல்லாத வேறு ஆழ்வார் பாசுரங்கள் பாடியிருப்பது இங்கு தான் உள்ளது. இந்நிலையில் பொய்கையாழ்வார். தமிழ் மாதமான தையில் நாங்கூரில் உள்ள பத்ரி நாராயண பெருமாள் கோயிலில் கருட சேவை உற்சவம் நடைபெறுகிறது. இங்கு பதினோரு நாங்கூர் திவ்ய தேச கோயில்களில் பெருமாள் மற்றும் கருடன் இங்கு வந்து சேருகிறார்கள். ஆர்வமுள்ளவர்கள் தவறாமல் பார்க்க வேண்டிய திருவிழா இது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புதமான ஒரு திருத்தலம் பார்க்கட்டும். வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.